Hi, good evening friends. ஒரு மிக சோகமான செய்தி. ஈரோட்டைச் சேர்ந்த ஐந்து வயது சிறுவன் அவனுடைய பாட்டியோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ, வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ அதனுடைய ஒரு பீஸ் தொண்டையில் மாட்டிக்கிட்டு மூச்சு சுவாசம் திணறி, ஓகேங்களா, ஆஸ்பிக்சியேஷன் சொல்லுவாங்க, மூச்சு திணறல், சோக்கிங். அதனால் பிராணவாயு ஆக்சிஜன் தடைப்பட்டு மூச்சு திணறி எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பெருமுயற்சி எடுத்தும் கூட காப்பாற்ற முடியாமல் இறந்து போய்விட்டான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, துயரமாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு வார்த்தைகளே இல்லை. இந்த வீடியோனுடைய நோக்கம், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்துருச்சு, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்துருச்சு, நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்கன்னா அந்த இடத்துல செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், அந்த டாக்டர் செய்யணும்னு அவசியம் இல்லை, நர்ஸ், பேராமெடிக் இந்த மாதிரி உள்ளவங்க செய்யணும்னு அவசியம் இல்லை, நீங்களே ஒரு வீடியோ பார்த்துட்டு செய்யலாம். அதுக்கு பேர் heimlichmaneuver அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எழுதியிருக்கு இல்லைங்களா, heimlichmaneuver அல்லது அப்டமினல் த்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கன்னா, சி இந்த கையை வந்து இப்படி அடுத்தவங்கள நம்ம யாராச்சும் தற்காத்துக்க டிஃபென்சிவ் மெக்கானிசம், கையை குத்துறப்ப கையை உயர்த்துவோம், ஃபிஸ்ட், இந்த முஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கட்டை விரலை இப்படி வச்சுக்கிட்டு உயர்த்துவோம். இப்படி கையை வச்சுக்கிட்டு ஓகேங்களா, நம்ம வயிற்றுல தொப்புளுக்கு மேலே இந்த கூடு இருக்குது இல்லைங்களா, ரிப் கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, நுரையீரலையும் ஹார்ட்டையும் தாங்குற அந்த ரிப் கேஜ், இந்த கூடு, அந்த கூட்டுக்கும் கீழே டயஃப்ராம் இருக்கும். அந்த இடத்துல டயஃப்ராம் இருக்கும். இந்த இந்த இடத்துல கையை வச்சு பார்த்தீங்கன்னா சதை ஃப்ளஷியாக இருக்கும், சதையாக இருக்கும், எலும்பு இருக்காது. தொப்புளுக்கு மேலே இந்த கூட்டுக்கும் கீழே இந்த இடத்துல அந்த பாதிக்கப்பட்ட நபரினுடைய இந்த இடத்துல கையை இப்படி வச்சு, உங்கள் கையை வச்சு, அவர் இப்படி நிற்கிறாருன்னா அவரை அணைச்சி இப்படி இந்த கையை அப்படி சுற்றி கொண்டு வந்துடணும். இன்னொரு கையை அது மேலே வச்சிடணும். இப்படி வச்சுக்கிட்டு ஃபோர்ஸாக அப்வேர்டு அண்ட் இன்வேர்டு த்ரஸ்ட் அப்படிங்கிறாங்க. அதாவது உள்ளுக்குள்ளார இப்படி வச்சுக்கிட்டு வேகமாக இப்படி அழுத்துறது. ஒரு ஆள் அப் அணைச்சி நீங்கள் அப்படி செய்கிறப்போ உங்களுடைய ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்படி வச்சுக்கிட்டு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி முஷ்டி அப்படி வச்சுக்கிட்டு வச்சுட்டு வேகமாக ஃபோர்ஸாக அழுத்துறப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த ஃபோர்ஸில் அந்த விண்ட் பைப், தொண்டை தொண்டை வந்து விண்ட் பைப்புக்கும் போகுது, நுரையீரலுக்கும் போகுது, நம்ம இறைப்பைக்கும் போகுது. அப்போ அந்த இடத்துல உணவு மாட்டுறப்போ தான் மூச்சு திணறல் நடக்குது. அப்போது வேகமாக அந்த த்ரஸ்ட் நடக்கிறப்போ இங்கே உள்ள உணவு அப்படியே துப்பப்படுகிறது, வேகமாக அந்த ஃபோர்ஸோட வெளியில் வந்து விழுவும். இதை நீங்கள் கற்று வச்சுக்கோங்க. வீடியோவை நான் இந்த வீடியோ வந்து ஹை லெவலில் சொல்கிறேன். நீங்கள் heimlichmaneuverனு போட்டு அப்டமினல் த்ரஸ்ட்னு போட்டு யூடியூப்பில் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு உயிர்காக்க உதவும் மிக சிறந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு மெத்தட். ஆக்சுவலாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு உயிரை காக்க உதவும். நமக்கே வேணுமானாலும் உதவும். நமக்கே வந்துச்சுன்னு பக்கத்தில் யாரும் இல்லைன்னா ஒரு சேர் மாதிரி ஒரு ஷார்ப் எட்ஜ் உள்ள இடத்துல இந்த இடம் படுற மாதிரி வச்சுக்கிட்டு குனிஞ்சிக்கிட்டு வேகமாக அந்த த்ரஸ்ட்டை கொடுத்தா யாருமே இல்லைன்னா அந்த முயற்சி செஞ்சாலும் உணவு வெளியில் வந்து விழுற வாய்ப்பு இருக்குது. Thank you guys.